அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து அன்பு உள்ளங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தவம் நீயடி எனக்கு பாகம் 9. இரண்டு பெரிய கம்பெனிகளில் தான் இந்த தில்லுமுள்ளு வேலைகள் நடந்தன. சுகனும் அவன் கூட்டாளிகளும் வேலை செய்வது மூன்றாவதான சிறிய கம்பெனியில்தான். இரண்டு கம்பெனிகளுக்கு ஒரு சம்பிரதாய விசிட் அடித்துவிட்டு மூன்றாவதாக சுகன் வேலை செய்யும் கம்பெனிக்கு வந்தாள் தேவி. கார் வரும் ஓசை கேட்டு ஜான்சியா இருக்குமோ என்று ஆவலாக நிமிர்ந்த சேது காரிலிருந்து இறங்கிய தேவியைக் கண்டு ஏமாற்றத்துடன் திரும்பினான். தேவியின் நடையும் உடையும் கண்டு குணா பேயவென்று வாயை பிளக்க, டேய் நமிதா புருஷா வாயை மூடுடா, அவ சண்டிராணி, நீ இப்படி பார்க்கறத பார்த்தான்னு வை, முதல்ல உன் பீஸை புடுங்கிட்டு தான் மறுவேலை பாப்பா என்று சொல்லி மெல்லிய குரலில் சுகன் எச்சரிக்கை செய்ததும் குணம் அவசரமாக தனது வாயை துடைத்து கொண்டு ஒரு பெருமூச்சுடன் அங்கிருந்து அகன்றான். சேதுவின் அருகில் வந்த சுகன், டேய் சேது, நீ அந்த வீட்டுக்கு மருமகனாய் போனதும் முதல் வேலையா உன் மச்சினிக்கு ஒரு பாவாடையை வாங்கி கொடு. நானும் வேலை சேர்ந்த இந்த 10 வருஷத்துல ஒரு நாளாவது இவ முட்டிக்கு கீழே ட்ரெஸ் போட்டு வருவான்னு பார்க்குறேன், வரவே இல்லை சேது என்று பெரும் கவலையாக கூறியவனை முறைத்தான் சேது. முறைக்காதடா புது மாப்பிள்ளை, நீயே பாரு இந்த ஆடை குறிப்புக்கு அவசியமான இடம் எதுவா? அங்கே பாரு, ஒருத்தன் கூட வேலை செய்யலை, எல்லாம் இவளையே பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. ஆனாலும் ஜான்சி பிறந்த வயிற்றுல தான் இவளும் பிறந்தாளான்னு சொன்னால் ரொம்பவே நம்பவே முடியலடா என்ற சுகனை விட்டு அவசரமாக அகன்றான் சேது. மச்சினிச்சியை பற்றி சொன்னதும் அக்கா வீட்டுக்காரனுக்கு கோபம் வருதாக்கும் என்று கேலி பேசியபடி தனது வேலையில் கவனமானான் சுகன். ஹை ஹீல்ஸ் சத்தமிட கம்பெனியை சுற்றி வந்தவள் குணாவின் அருகே வந்து, ஏ மேன், இந்த பார்சல் எல்லாம் எந்த ஸ்டேட் போகுது என்று கேட்க குணா ஒன்றும் சொல்ல தெரியாமல் விழித்தான். மேடம், இந்த பார்சல் எல்லாம் கர்நாடகா போகுதுங்க என்ற சுகனின் பதில் கேட்டு கோபமானவள், நீ என்ன அவனுக்கு பின்பாட்டா, அவன் பதில் சொல்ல மாட்டானா என்று அதிகாரமாக கேட்டாள். அவனுக்கு வாய் பேச வராதுங்க என்ற சுகனின் வார்த்தையை கேட்டு நக்கலாக சிரித்த தேவி, சொல்ல முடியாதுன்னா எழுதி காட்ட சொல்லு மேன், அதை விட்டு நீ அவனுக்கு சப்ஸ்டியூட்டா வராதே என்ற எச்சரிக்கையுடன் குணாவை பார்த்து, ஏ ஊமை, எழுதி காட்டு என்றாள். அவனுக்கு எழுத தெரியுங்க, ஆனால் உங்களுக்கு படிக்க தெரியாதா என்று சுகன் கேட்கவும் புரியாமல் புருவம் உயர்த்தியவளுக்கு பார்சலில் இருந்த முகவரியை காட்டி கொட்டை எழுத்துல எந்த ஊருக்கு போகிற பார்சல்னு எழுதியிருக்கு, இதை கூட படிக்க தெரியாதா நக்கல் வழியும் குரலில் கேட்டதும் ஆத்திரமான தேவி, பிளடி பெக்கர், யாரை எதிர்த்து பேசுகிற என்றபடி சுகனை நோக்கி தனது வலது கையை வீசினாள். தன்னை நோக்கி வந்த கையை பற்றி தடுத்தபடி, அடிங்கோ யாரடி பிச்சைக்காரிங்கிற, எங்கள் உழைப்பில் சாப்பிட்ற பணக்கார வர்க்கம் நீதான் பிச்சைக்காரி என்றான் கடுமையாக. அங்கே நடிப்பதை யாரும் பார்க்க முடியாதென்றாலும் அவமானம் அறிவை இழக்கச் செய்ய தனது கால் செருப்பை கழட்டியவளின் கையை முரட்டுப்பிடியாக பிடித்து பார்சல்கள் மேல் சாய்த்து, பெண்களை மதிக்கிறவங்கிறனால சும்மா விடுறேன், இல்லைன்னு வையி இதே இடத்துல வேலை செய்கிற அத்தனை பேருக்கும் இலவச சினிமா காட்டி அனுப்பிடுவேன்.
வந்த சந்தடி தெரியாம ஓடிப் போயிரு என்று சுகன் சொல்ல குணா மிரண்டு போய் அவனது கைகளை விலக்கும் முயற்சியில் இறங்கினான். அதற்குள் சேதுவும் வந்துவிட்டான். என்ன சுகன் என்று ரகசியமாக அதட்டியபடி நண்பனை தடுத்து வேறு பக்கமாக இழுத்து சென்றான். தேவியை நோக்கி கையெடுத்து கும்பிட்டு தன்னை மன்னிக்குமாறு குணா கேட்க பெக்கர்ஸ் பாய்ஸ் என்று ஆத்திரமாக கத்திவிட்டு அங்கிருந்து சென்று தனது காரில் ஏறி அதிவேகமாக கிளம்பிக் கொண்டு சென்றாள். ஆவேசத்துடன் கார் கதவை அறைந்து மூடிவிட்டு வந்த மகளைக் கண்டு பதறி ஓடி வந்தார் நல்லு. என்ன பாப்பா முகமெல்லாம் கருத்து போயிருக்கு என்றவரை ஆத்திரத்துடன் முறைத்தவள் சின்ன கம்பெனியில ஒருத்தன் என்னை அவமானப்படுத்திட்டான். அவன் நாளையே உயிரோட இருக்கக்கூடாது டாடி, கொன்னுடுங்க அவனை என்று கர்ச்சித்தவளைக் கண்டு நல்லுவே மிரண்டு போனார். மகள் கோபமாக இருக்கிறாள் என்றதும் சாந்தப்படுத்தும் முயற்சியாக சரிம்மா, நீ சொன்னா செய்யாம இருப்பேனா? ஆனா என்ன நடந்தது பாப்பா என்றவரின் நடத்தையை படபடப்புடன் கூறினாள் தேவி. அட அந்த பயலா, ரொம்ப நல்லவனாச்சேம்மா, நாளைக்கு காலையில கூப்பிட்டு கண்டிக்கிறேன் பாப்பா என்றவரை முறைத்தவள் அவனை மறுபடியும் நான் பார்க்கவே கூடாது டாடி என்றாள். மகளின் தோளை கை போட்டு அணைத்தவாறு சோபாவில் அமர வைத்து சரிடா கண்ணு, ஆனா எனக்கு பிறகு இந்த கம்பெனியெல்லாம் பார்க்க போறது நீதான். தொழிலாளிகளை தட்டி கொடுத்து வேலை வாங்கணுமா? நம்மளை ஒருத்தன் எதிர்க்கிறான் அப்படின்னா அவனுக்கு சமமா நாம இறங்கக்கூடாது. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் யார் அடிச்சானே தெரியாத மாதிரி அடிச்சு தூக்கி போட்டுடணும். அப்பதான் நம்ம மேல பழி வராது. அதை விட்டுட்டு கம்பெனியிலே அவன் கூட சரிக்கு சரி நின்னா மற்ற ஊழியர்களும் இது ஒரு வாய்ப்பா அமைஞ்சிடும். அப்புறம் எல்லாரும் கேள்வி கேட்பானுங்க. புரட்சி வெடிக்கும் பாப்பா. தொழிலாளர்கள் மத்தியில் பூகம்பம் வெடிக்கலாம். ஐயோன்னு வயிற்று பாட்டுக்கு நம்மக்கிட்ட தான் வந்து நிற்பானுங்க. ஆனால் புரட்சி வெடிச்சா அவனுங்க இடத்துக்கு நாம போயிடுவோம். அதனால் எதிரியை அடிக்கணும், யார் அடிச்சானே தெரியாமல் அடிக்கணும். சரியா பாப்பா என்ற நல்லுவின் சகுனித்தனமான பேச்சை கேட்டு தேவியின் ஆவேசம் கூட குறைந்து போனது. எஸ் டாடி, நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்ட் என்றவள் அடிப்பேன் அவனை, நான் யாருன்னு தெரியாமலே அடிப்பேன் என்றாள் தேவி. இது என் மகள். போடா போய் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடு என்றார். தேவி வந்ததை அறிந்தும் தாயும் மகளும் கீழே வர ஏய் கஸ்தூரி, பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்து தூங்க வை என்றதும் சரிங்க என்று பணிந்தாள் கஸ்தூரி. நெஞ்சமெல்லாம் சுகன் மீதான வஞ்சத்தால் நிறைந்திருக்க அம்மா கொடுத்த உணவை அரைகுறையாக உண்டுவிட்டு தனது அறைக்கு சென்றாள். சுகனை எப்படி வீழ்த்துவது என்ற சிந்தனையில் சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்க முடிவு செய்தாள். உடை மாற்றிக்கொண்டு கட்டிலில் விழுந்தவளின் அருகே அமர்ந்த ஜான்சி, ரொம்ப டயர்டா இருக்கியா தேவி? நாளைக்கு நம்ம தோப்புல இருக்கிற ஃபால்ஸுக்கு போகலாமா என்று கேட்கவும் அக்காவின் முகம் பார்த்தாள். தனக்கும் இந்த மனநிலை மாற வேண்டும். அதற்கு ஃபால்ஸ் போய் சிறிது நேரம் நீரில் நனைந்தால்தான் சரியாக வரும் என்று தோன்ற சரி போகலாம், காலை எல்லாம் ரெடியா எடுத்து வை அக்கா என்றாள். ஜான்சியிடம் சற்று நேரம் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு அனுப்பினாலும் முதலில் இந்த மனநிலை மாறவே இல்லை. அலட்சிய பார்வையுடன் நின்றிருந்த சுகனின் தோற்றம் இதயத்தின் அடியாழத்தில் சென்று தாக்கியது. ஆத்திரம் அவளை அடங்காத அக்கினி போல் மாற்றியிருக்க அவனை அழித்து விடும் நோக்கோடு அதற்கான சந்தர்ப்பம் பார்த்து காத்திருக்க முடிவு செய்தாள். காலையில் ஜான்சி தான் வந்து எழுப்பினாள். முதல் கோபம் முற்றிலும் மாறியிருக்க அருவியில் குளிக்கப் போகும் ஆர்வத்தோடு அக்காவோடு கிளம்பினாள். மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் நல்லுவுக்கு சொந்தமான தோப்பு ஒன்று உள்ளது. மழைநீர் மலையில் உருண்டோடி வந்து அருவியாக விழும் அபரிதமான இடம். பிரைவேட் ஃபால்ஸ் என்பதால் வேறு யாருக்கும் அங்கே அனுமதி இல்லை. சகோதரிகள் இருவரும் காரிலிருந்து இறங்கி தேவையானவற்றை மட்டும் எடுத்துக் கொண்டு அருவி இருக்கும் திசையில் நடக்க ஆரம்பித்தனர். சிறிது தூரம் சென்றதுமே அருவியின் சத்தமும் ஓடையின் சலசலப்பும் கேட்டது. சாரலின் செழிப்பு உடலை வருட கல்லூரிக் கதைகளை பேசியபடி நடந்து அருவியை வந்தடைந்தனர். சுற்றிலும் பாறைகள். நடுவே நீச்சல் குளம் போன்ற பள்ளம். அதில் விழும் அருவி என மிக ரம்மியமான இடம். பாறையின் மறைவில் உடைகள் இருந்த பையை வைத்துவிட்டு தனது உடைகளை களைத்து நீச்சல் உடை அணிந்து நீரில் குதித்தாள் தேவி. விண்மீனாய் நீந்தும் வெண்மீன் தங்கையின் அழகைக் கண்டு ரசித்தபடி பாறையின் மீது அமர்ந்திருந்தாள் ஜான்சி. ஏய் அக்கா நீ வரலையா என்று கையை அசைத்தவளிடம் நீ குளி நான் அப்புறமா வாரேன் என்றாள் ஜான்சி. அவள் மனதில் கற்பனை விரிந்தது. சேதுவுடன் வந்து இதுபோல் குளித்தால். நினைத்த மாத்திரத்தில் நெஞ்சில் நேசப்பூக்கள் பூக்க சேதுவைக் காண தவித்தது அவள் மனமும் உடலும். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.